உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
முதல் தொகுதி வேலூர் தொகுதிக்கு அண்ணாமலைஜி கையெழுத்து போட்டு துவக்கி. அந்த நிகழ்வுக்கு பிறகு நான் வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு சாப்பாடை பார்சல் வாங்கி வெளியே வந்தேன். வீட்டுக்காரமா வரும்போது ஒரு தாமரை கொடுத்தாங்க. ஏன் வந்து ஆரணி நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பகுதி தொகுதி வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக எண்பதுல நான் எம்எல்ஏ வரணும். தொள்ளாயிரத்தி எண்பது இத்தனை வருஷம் பார்த்தேன். எண்பத்தி நாலுல வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ ஆரணி வந்து வேலூர்ல இருந்தது. பேர்ணாம்பட்டு ஒரு தனி ஒரு தொகுதி, ரிசர்வ் தொகுதி. பேர்ணாம்பட்டு வேலூர்ல இருந்தது. இந்த வாணியம்பாடியும் ஆம்பூரும் திருப்பத்தூர் பாராளுமன்றத்துக்கு இருந்தது. அது என்னுடைய நேரமோ என்னவோ, அது ரெண்டே பார்த்து என்ன நம்ம கிட்ட வச்சுட்டாங்க. இந்த ஒரு அந்த ஆரணி ஒரு தொகுதி இருந்திருந்தா நான் அதை ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அவர் எம்எல்ஏ தொகுதியிலே ஜெயிச்சிருப்பேன். ஆனா வந்து ஆரணி, போலூர், ஆஹ் செய்யாறு, வந்தவாசி இந்த நாலு தொகுதியிலையும் நம்ம லீட லீடு வாங்கினோம். இந்த மயிலம் அந்த செஞ்சி தான் நம்ம மைனஸ் ஆகிற தொகுதி. இந்த ஆறு தொகுதியில இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஆறு மாதமா என்கிட்ட கெஞ்சினாங்க. ஆனா ஆரணி இருந்துட்டுங்க, ஏன் வந்து சிறுபான்மை இருக்கிற தொகுதிக்கு போறீங்க மீண்டும் மீண்டும்? ஏன்னா பல வார்டுல பன்னெண்டு வார்டுலயும் ஜீரோ ஜீரோ ஒன்னு ஜீரோ ரெண்டு இப்படிதான் அந்த வாக்குகள் வந்து. அதனால எல்லாரும் என்கிட்ட ரொம்ப போராடினாங்க. ஏன் என்னன்னு கேட்டா மாற்று கட்சியில இருக்கிறவங்க பூரா மொத்தமா ஒட்டு மொத்தமா நிக்கிறவங்க பின்னால ஆரணி நின்னுங்கன்னா. அதான் அந்த இதுல கூட வாட்ஸ்அப்ல ஏசிஎஸ் ஆரணி போவாரா இருக்கும். ரெண்டாயிரத்தி கோவி அவர்கள் சொன்னது போன்று ரெண்டாயிரத்தி பதினாலுல ராஜ்நாத் சிங் தேசிய தலைவர் அவர் வந்து இந்த வேலூரை தாமரைக்காக என்னிடம் தாமரை சின்னத்தை கொடுத்து அனுப்பிச்சாரு. அந்த தாமரையை வேலூர் துக்ளக்கில் எழுதினார் அதான் சண்முகம். ஆனந்த விகடன்ல வேலூர் கோட்டையில் தாமரை மலர்கிறது.
அந்த தாமரையை நான் வேலூர்ல தொலைச்சிட்டு வெளியே போயிட்டேன். வெற்றி பெற முடியல, அந்த தாமரையை தொலைச்சிட்டேன். அந்த தாமரையை மீண்டும் ஜெயிக்காம நம்ம விடக்கூடாதுன்னா நான் நாலாவது முறை.